3, 2, 1.
Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கடா ரெண்டு பேரையும் காணும்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்குள்ளே தேடிக்கிட்டு இருந்தா ரெண்டு குள்ள கத்திரிக்காவும் இங்கே வந்து உட்காந்துருக்கு பார்த்தீங்களா? இங்கேருந்து என்ன பண்ணுறீங்க? விளையாடிட்டு இருக்காங்களா? இங்கே பாருங்கள், அந்த சோஃபாவில் உள்ள இந்த மேலே உள்ளது எல்லாத்தையும் பிடுங்கி பிச்சு போட்டாச்சு. அவர் மேலே உட்காந்துருக்காரு, இவர் கீழே படுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் ஜிமிக்கி சிக்கா ஜிம்கி சிக்கா ஜிம்கி சிக்கா ஜிம்கி சிக்கா விளையாடிட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும்? அந்த சோஃபாவில் உள்ளதை இழுத்து போட்டாச்சு, வேலை முடிஞ்சிச்சு, திட்டி விட்டாரு. உடனே இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இந்த சோஃபாவில் உள்ளது சும்மாவே இருக்க மாட்டேங்கிறான்ப்பா இவன், ரொம்ப சேட்டை பண்ணுறான்ப்பா. காலை பிடிச்சிக்கிட்டு கிச்சனில் நின்றோம்னா காலை பிடிச்சிக்கிட்டு அப்படியே என்னமோ மரத்து மேலே ஏற மாதிரி சரசர சரசரன்னு ஏறுது. இங்கே பார்த்தீங்களா, இப்படி தான் நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. இவ்வளோ நேரம் இப்படி தான் சண்டை நடந்து பார்த்தீங்களா? இடுக்கு வழியாக உள்ளே பூந்து போயிட்டான். எப்படா போனான் அவன்? தெரியலையா உனக்கு? தெரியலையா உனக்கு? தெரியாம ஓடிட்டானாப்பா. புடி அவனை, புடி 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 புடி. இப்படி கையை வந்து வந்து அப்புறம் இடுக்கல இந்த பத்தியா பத்தியா பூனை இங்கே பாருங்க, எலி, எலியை பார்த்தீங்களா? எலி எப்படி விடுதுன்னு. என் கையை நசுக்கிடாத. எலி மெதுவாக பார்க்குது. மூஞ்சிரு மூஞ்சிரு மூஞ்சிரு, இந்த மூஞ்சிரு நெகத்தை போட்டு நம்மள்ட்ட இழுத்துரும். இந்த பாருங்க, இந்த மூஞ்சிர பாருங்க. அவன் பிடிச்சி இழுக்கிறான். இது ஒரு ஜாலி, இது ஒரு ஜாலி. ஏண்டா இது ஜாலி தானே உனக்கு? போமா அங்கிட்டு, நான் பேசாம விளையாடிட்டு இருக்கோம் நாங்கள் ஜாலியாக. நீ போய் உன் வீட்டு வேலையை பாரு போ அப்படிங்கிறான் பாருங்க. ஏமோ இவனும் போயிட்டான்ப்பா. இவன் குண்டு பையன், குண்டு பையனும் போயிட்டானே இந்த இடுக்குல. பரவாயில்லையே, நம்ம ஏத்து பாப்போமா? என்னடா பண்றீங்க அங்க இருந்துக்கிட்டு? என்ன பண்றீங்க? நான் உங்களை வீடியோ எடுத்துட்டே. கொஞ்சிக்கிறீங்களா ரெண்டு பேரும்? கொஞ்சிக்கிறீங்களா? சண்டை போடுற மாதிரி என்கிட்ட பாவலா காமிச்சிட்டு ரெண்டு பேரும் கொஞ்சுறீங்களா? ரொம்ப கொஞ்சாதீங்கடா, ரொம்ப கொஞ்சுறாங்கப்பா, பயங்கரமா கொஞ்சுறானோ. ஏன் மோடியோ சவுண்டு வர அளவுக்கு கொஞ்சுறாங்க. ஏ கொஞ்சாதீங்கடா கொஞ்சாதீங்கடா. இதுக்கு பேர் தான் கொஞ்சல். பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. ஜனகராஜ் சொல்ற மாதிரி ரொம்ப கொஞ்சாதீங்கப்பா, ரொம்ப ரொம்ப கொஞ்சுறாங்க. ஏறி அப்படியே ஏறி மேலே ஏறி டொம்முன்னு மேலே விழுவு, அதான் ரஸ்லிங். உழுவுடா மேலே, நான் வாசல்ல நிற்கிறேன், சத்தமாக பேச முடியல. மேலே ஏறி உழுவு கண்டினியூவா. மறுபடியும் எங்கடா போனான் அவன்? எங்கே போனான் அலினா? எங்கே போனான் அவன்? எங்கே போனான் தெரியலையா உனக்கு? அவன் எங்கே போனான்னு தெரியலையா? அச்சோ பிள்ளைக்கு அவன் எங்கே போனான்னு தெரிலப்பா. பச்சை பிள்ளைக்கு, அழுக்கு பிள்ளைக்கு. இது பொல்லா குட்டிமா, இது சரியான பிள்ளை. இது நவுந்து நம்ம நவுந்து போய் வேணா காலை கடிக்கிறான்னு சொல்லி நகர்ந்து போனா கூட இவன் என்ன பண்றான், வேகமா ஓடி வந்து ஓடி வந்து காலை பிடிச்சி கடிக்க வரான்ப்பா. எனக்கு பயமா இருக்குது. இது சரியான குட்டி, இது சரியான பொல்லா குட்டி. மூக்கை கடிச்சு தின்றுவோமா? அவன் எங்க? அந்த கருப்பன் எங்க? அவன் மூக்கை தான் கடிச்சு திங்கன்னு நல்லா ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கருப்பன் எங்கன்னு தெரியல, காணும் பாருங்க. கருப்பன் வந்து சிங்கம் மாதிரி படுத்திருக்கான். சிங்கமாடா நீனே? சிங்கமா? பிளாக் நோஸ் சிங்கம், பிளாக் நோஸ் சிங்கம்.
டிங் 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 டிங். என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்? அவன் மேலே படுத்திருக்கான்டா, அவன் மேலே படுத்திருக்கான். நீ வா, நீ வா, நீ நெகத்தை போடுறடா ரொம்ப, அதான்டா பயமா இருக்கு உன்கிட்ட. நீ வா, வா இங்க. நீ மட்டும் என் மேலே படுத்திருக்க.
Three, two, one.
அப்படி உட்காந்து ரெண்டு பேரும் கீழே உட்காந்துக்கோங்க, சரியா? எங்க போற? எங்கடா போற? மூஞ்ச பாருங்க எப்படி மோந்து மோந்து பாத்து. இந்தாரு அல்ஃபா, இங்க வா, இங்க வா, இங்க வா. ஓகே, நீங்க கண்டென்ட் கொடுக்க மாட்டீங்க அப்படிதானே? சரிப்பா, இவங்க அவ்வளோதான் தூக்கம் வந்துருச்சாம், அதனால நான் போய் என் வேலையை பார்க்குறேன். ஓகேவா? உங்களுக்கு ஃபுட்டு ரெடி பண்ணணும். ஓகே, பாய் பாய் சொல்லுடா, பாய் சொல்லு. போம்மா அங்கிட்டு பேசாம. விளையாடி இருந்தவன் வந்து கெடுத்து விட்டுட்டு எங்களை தூங்குறேன்னு சொல்லிட்டு ஒரு கதை கட்டிட்டா போறேன் நீனு. மைண்ட் வாய்ஸ் அப்படி போகுது. நீ அந்தன போ, நாங்கள் ரெண்டு பேரும் என்னம்மா விளையாடுறங்கிறத பாரு. நீ இங்கே இருக்கிற வரைக்கும் நாங்கள் அப்படித்தான் இருப்போம். நாங்கள் விளையாடவும் மாட்டோம், உனக்கு கண்டென்ட்டும் கொடுக்க மாட்டோம். ஏய், நீங்கள் உட்கார்றதே எனக்கு கண்டென்ட் தான். வந்துருச்சு, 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 வந்துருச்சு. கோவம் வந்துருச்சு, கோவம் வந்துருச்சு. இந்த அம்மா, அச்சச்சோ, தெரியாம வந்துட்டோமே. இதை வேற வீடியோ எடுக்கிறாளே. நான் எல்லாத்தையும் வீடியோ எடுப்பேன்டா. உங்களை அப்படிதான் நான் வீடியோ எடுப்பேன். இன்னும் அப்படி.
ओ अल्लू, इधर आओ, जल्दी आओ, जल्दी आओ, जल्दी जल्दी आओ. எப்படி எங்க அல்லுக்கு உருதுச்சி ஹிந்தி புரியுது பார்த்தீங்களா? புரியலையா? நீ நிக்கிறேன்னு வரோமா, நீ ரொம்ப பில்டப் கொடுக்காத. அழகு பிள்ளை, அழகு பிள்ளை, நான் கூப்பிட்டா வந்துடும், நான் நின்றனாவே வந்துடும் அந்த பிள்ளை. இதராவோ போமா, உதராவோ. மழை வர மாதிரி இருக்குப்பா. இங்க பாருங்க எங்க வீட்டு பார்த்தீங்களா, நல்லா காலையிலேருந்து இப்படிதான் இருக்கு. லே மைல்டா தூறுது, மழை வருதுன்னு நினைக்கிறேன். ஆஹா, மழை வருது, மழை வருது, குடை கொண்டு வா கண்ணே உன் கண். ஐயோ, இன்னைக்கு ஜாலி மூடா இருக்குதே. அல்லுக்குட்டி கண்ணெல்லாம் ஏன்டி இப்படி அழுக்கா இருக்கு? கண் அழுக்கா இருக்கு, மூக்கு அழுக்கா இருக்கு. ஏன்? பிள்ளைங்களுக்கு க்ளீன் பண்ணி விட்றால, அதனால மூக்கு வாயெல்லாம் ஒரே அழுக்கா இருக்கு. நான் தான் டிஷ்யூ பேப்பர் வச்சு துடைக்கணும் போல. Okay, bye.